அன்பார்ந்த தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலை நான் சொல்லிக் கொள்கிறேன். கடந்த பகுதியிலே ஆபிரகாமின் மனைவி சாராள் தன்னுடைய 127ஆம் வயதிலே மரித்து விடுகிறார். தன்னுடைய மனைவிக்காக ஏத்தின் மனுஷரிடத்திலே போய் கல்லறையை வாங்கி தன்னோடு வாழ்ந்து மரித்த தன்னுடைய மனைவிக்காக அந்நியர்களிடம் சென்று உதவி நாடுகிறான். கர்த்தர் ஆபிரகாமோடு இருந்ததினால் அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போலவே கல்லால் குடைந்த கல்லறையை ஏத்தின் மனுஷர்கள் மன மகிழ்ச்சியோடு கொடுக்கிறார்கள். ஆபிரகாமும் மனைவிக்காக வாங்கின கல்லறைக்குள் வைத்து மனைவியை அடக்கமும் பண்ணுகிறான். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தில் இருந்து. ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்த வயதானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்றும் பார்க்கிறோம். ஆபிரகாம் செல்வ சீமானாய் இருந்தான். அவனுக்கு சகலவித ஆசீர்வாதத்தால் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். எண்ணற்ற வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை பூமியால் தாங்கிக் கொள்ள கூடாமல் இருந்தது என்று முந்தின அதிகாரங்களில் நம்மால் காண முடிகிறது. ஆபிரகாமிற்கும் முதிர்ந்த வயதானது மட்டுமல்லாமல் தன்னோடு வாழ்ந்த தன்னுடைய மனைவியும் மரித்து விடுகிறாள். ஆகவே தன்னுடைய ஒரே பேரான குமாரன் ஈசாக்கிற்கு திருமணம் செய்ய அவர் நினைக்கிறார். தான் வாழ்கிற பகுதியோ கானான் தேசம். அந்த ஜனங்களோ தேவனை அறியாமல் விக்கிரகங்களை வணங்குவதால் தன்னுடைய மகனுக்கு கானான் தேசத்தில் வாழும் பெண்களில் பெண் எடுக்கக்கூடாது என்று எண்ணி ஆபிரகாம் விட்டு வந்த அவனுடைய தேசத்தையும் அவனுடைய இனத்தையும் அவனுடைய தகப்பனுடைய வீட்டையும் நினைத்து என் இனத்தாரிடத்திற்கு போய் என் குமாரனாகிய ஈசாக்கிற்கு பெண் எடுப்பேன் என்று நினைக்கின்றான். அப்பொழுது ஆபிரகாம் தன்னோடு தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்கு சொந்தமான எல்லா சொத்து ஆஸ்திகளுக்கு அதிகாரியாக இருந்து மேற்பார்வையாளனாய் இருக்கின்ற மனுஷனை நோக்கி, நான் குடியிருக்கிற கானானியருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல், நீ என் தேசத்திற்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்கிற்கு பெண் கொள்வேன் என்று வானத்திற்கு தேவனும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தரின் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படி நீ உன் கையை என் தொடையின் கீழ் வை என்றான். அதற்கு அந்த ஊழியக்காரன், உம் இனத்தாரில் உள்ள பெண் என் பின்னே இந்த தேசத்திற்கு வர மனதில்லாமல் இருந்து வர விருப்பம் இல்லாமல் இருந்தால், நான் நீர் விட்டு வந்த தேசத்திற்கு உம்முடைய மகனாகிய ஈசாக்கை அழைத்து செல்ல வேண்டுமோ என்றான். அதற்கு ஆபிரகாம், நீ என் குமாரனை மறுபடியும் என் தகப்பன் வீட்டார் வாழும் பட்டணத்திற்கு அழைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றான். ஆபிரகாம் தன்னுடைய ஊழியக்காரனிடத்தில், என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று சொல்லி ஆணையிட்டவருமான வானத்திற்கு தேவனாகிய கர்த்தர், நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். என் ஜனத்தாரில் உள்ள பெண் உன் பின்னே வர மனதில்லாமல் இருந்தாலானால் அப்பொழுது நீ இந்த ஆணைக்கு நீங்களாய் இருப்பாய். அங்கே மாத்திரம் என் குமாரனை மறுபடியும் அழைத்து கொண்டு போக வேண்டாம் என்றான். தேவனை விசுவாசித்து பயப்படும் மனுஷன் தான் தேவனுக்கு முன்பாக எப்படி வாழ்கிறார்களோ அதுபோலவே தம் பிள்ளைகளும் வாழ ஆசைப்படுவார்கள். மட்டுமல்ல, அதற்கான எல்லா வேலைகளையும் அறிவுரைகளையும் போதகத்தையும் பிள்ளைகளுக்கும் கற்றுத் தருவார்கள். அப்பொழுது ஆபிரகாமின் ஊழியக்காரன் தன் கையை தன்னுடைய எஜமானனாகிய ஆபிரகாமின் தொடையின் கீழ் வைத்து இந்த காரியத்தை குறித்து அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்தான். பின்பு அந்த ஊழியக்காரன் தன் எஜமானனுடைய ஒட்டகங்களில் 10 ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான். தன் எஜமானனுடைய சகலவித உச்சிதமான பொருட்களும் அவன் கையில் இருந்தன. அவன் எழுந்து புறப்பட்டு போய் மெசொப்பொத்தாமியாவிலே நாகோருடைய ஊரில் சேர்ந்து ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துறவண்டையிலே தண்ணீர் மொள்ள ஸ்திரீகள் புறப்பட்டு வருகிற சாயங்கால வேளையிலே ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே சொல்லிக்கொண்டது என்னவென்றால், என் எஜமானனாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு ஒரு காரியம் வாய்க்க செய்ய வேண்டும். அது என்னவென்றால், நான் வந்த காரியத்தை கச்சிதமாய் நடப்பிக்க ஒரு தயவு செய்ய வேண்டும். அது என்னவென்றால், இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன். இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொல்ல புறப்பட்டு வருவார்களே, அப்படி தண்ணீர் மொல்ல வரும் பெண்களிடத்தில் நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது, அந்த பெண் என்னை தண்ணீர் குடி என்றும் மட்டுமல்ல, ஒட்டகங்களும் குடிக்கும்படி தண்ணீரை நான் மொண்டு கொடுப்பேன் என்று சொல்லும் பெண் எவளோ, அவளே என் எஜமானனின் மகனுக்காக நியமிக்கப்பட்ட பெண்ணாய் இருக்கவும் நான் அறிந்து கொள்ள அனுக்கிரகம் நீர் செய்தீர் என்று நான் அறிய செய்யும் என்றான். அவன் இப்படி தன் மனதில் சிந்தித்து சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரன் பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தன் தோள்மேல் வைத்து தண்ணீர் மொள்ள துறவு அருகே வந்தாள். ரெபெக்காள் மகாரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள். அவள் தண்ணீர் துறவண்டை வந்து தண்ணீரை குடத்தில் நிரப்பிக்கொண்டு மேலேறி வந்தாள். அப்பொழுது ஆபிரகாமின் ஊழியக்காரன் ரெபெக்காளுக்கு எதிராக சென்று, உன் குடத்திலிருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். அவனுக்கு தண்ணீர் குடிக்க கொடுத்ததும் மட்டுமின்றி, கொடுத்த பிறகு உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீரும் மட்டும் அவைகளுக்கும் தண்ணீரை மொண்டு கொடுப்பேன் என்று சொல்லி, தன்னிடம் உள்ள குடம் தண்ணீரை தொட்டியில் ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வருகிறேன் என்று துறவண்டைக்கு ஓடி அவனுடைய ஒட்டகங்கள் எல்லாம் தண்ணீர் குடித்து தீரும் மட்டும் தண்ணீரை ஊற்றி ஒட்டகங்களின் தாகம் தீர தொட்டியில் நீரை நிரப்பினாள். ஆபிரகாமின் ஊழியக்காரன் ரெபெக்காளை பார்த்து ஆச்சரியப்பட்டு, கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். அவனுடைய ஒட்டகங்கள் தண்ணீர் குடித்து தீர்ந்த பின்பு அந்த மனுஷன் அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதனியையும் அவள் கைகளுக்கு 10 சேக்கல் எடை பொன்னுள்ள 2 கடகங்களையும் எடுத்து கொடுத்து, நீ யாருடைய மகள், எனக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் உன் தகப்பன் வீட்டில் இரவு தங்க இடம் உண்டா என்றான். அதற்கு அவள், நான் நாகோருக்கு மில்காள் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்று சொன்னதுமின்றி, எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது, ராத்தங்க இடமும் உண்டு என்றாள். அப்பொழுது ஆபிரகாமின் ஊழியக்காரன் தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, என் எஜமானனாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் தம்முடைய கிருபையையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானனை விட்டு நீங்கவில்லை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானனுடைய சகோதரர் வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்றான். அதற்கு பிறகு ரெபெக்காள் அங்கிருந்து ஓடி இந்த காரியத்தை தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் அறிவிக்கும்படி ஓடினாள். அவர்களுக்கும் அறிவித்தாள். ரெபெக்காளுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவனுக்கு லாபான் என்று பேர். அந்த லாபான் வெளியே துறவண்டையில் இருந்த அந்த மனுஷனிடத்திற்கு ஓடி வந்து அவன் தன் சகோதரி தரித்திருந்த அந்த காதணியையும் அவள் கையில் போட்டிருந்த கடகங்களையும் பார்த்து, இன்ன இன்னபடி அந்த மனுஷன் என்னோடு பேசினான் என்று தன் சகோதரி ரெபெக்காள் சொன்ன வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அந்த மனுஷனிடத்தில் வந்தான். அவன் துறவு அருகே ஒட்டகங்கள் அண்டையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது லாபான் ஆபிரகாமின் ஊழியக்காரனிடத்தில், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும், நீர் வெளியே நிற்பது ஏன்? உமக்கு வீடும் ஒட்டகங்களுக்கு இடமும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன் என்றான். அப்பொழுது அந்த மனுஷன் வீட்டிற்கு போனான். லாபானோ ஒட்டகங்களின் கட்டை அவிழ்த்து ஒட்டகங்களுக்கு வைக்கோலும் தீவனமும் போட்டு அவனும் அவனோடே வந்தவர்களும் தங்கள் கால்களை கழுவிக்கொள்ள தண்ணீரை கொடுத்தான். பின்பு அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்பொழுது அவன், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான். அதற்கு அவன், சொல்லும் என்றான். அப்பொழுது ஆபிரகாமின் ஊழியக்காரன், நான் ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி, கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் செல்வ சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். என் எஜமானனுடைய மனைவியாகிய சாராள் முதிர் வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அவர் தமக்கு உண்டான யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். என் எஜமான் என்னை நோக்கி, நான் குடியிருக்கிற கானான் தேசத்தாருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல், நீ என் தகப்பன் வீட்டுக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனுக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டு கொடுக்கும்படி சொன்னார். அப்பொழுது நான் என் எஜமானனை நோக்கி, ஒருவேளை அந்த பெண் என் பின்னே வராமல் போனாலோ என்று கேட்டதற்கு அவர், நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். என் இனத்தாரிடத்திலும் என் தகப்பன் வீட்டிலும் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்வாய் என்றார் என்றான். மட்டுமின்றி நீ என் இனத்தாரிடத்திற்கு போனால் நீ என் ஆணைக்கு நீங்களாய் இருப்பாய். அவர்கள் உனக்கு பெண் கொடாமற் போனாலும் நீ என் ஆணைக்கு நீங்களாய் இருப்பாய் என்றார். அப்படியே நான் இன்று துறவண்டையிலே வந்து என் எஜமானனாகிய ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தாவே, என் பிரயாணத்தை நீர் இப்பொழுது வாய்க்க பண்ணுவீரானால், இதோ நான் தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன். தண்ணீர் மொள்ள வரப்போகிற கன்னிகையை நான் நோக்கி, உன் குடத்திலிருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்று நான் கேட்கிற பொழுது, நீர் தண்ணீர் குடியும் என்றும் உன் ஒட்டகங்களுக்கு மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லும் பெண்ணே கர்த்தர் என் எஜமானனுடைய குமாரனுக்கு நியமித்த ஸ்திரீயாக வேண்டும் என்றேன். நான் இதை என் இருதயத்தில் சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ரெபெக்காள் தன் குடத்தை தோள் மேல் வைத்துக்கொண்டு புறப்பட்டு வந்து துறவில் இறங்கி போய் தண்ணீர் மொண்டாள். அப்பொழுது நான் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்றேன். அவள் சீக்கிரமாய் தன் தோள் மேலிருந்த குடத்தை இறக்கி, குடியும், உம்முடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்றாள். நான் குடித்தேன், ஒட்டகங்களும் குடித்து தீருமட்டும் தண்ணீர் வார்த்தாள். அப்பொழுது நீ யாருடைய மகள் என்று நான் அவளை கேட்டேன். அதற்கு அவள், நான் மில்காள் நாகோருக்கு பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்றாள். அப்பொழுது நான் அவளுக்கு காதணியையும் அவள் கைகளிலே கடகங்களையும் போட்டு தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானனுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொள்ள என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானனாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். இப்பொழுதும் நீங்களும் என் எஜமானனுக்கு தயையையும் உண்மையும் உடையவர்களாய் நடக்க மனதுள்ளவர்களானால் எனக்கு சொல்லுங்கள். ஒருவேளை இல்லை என்றாலும் அதையும் எனக்கு சொல்லுங்கள். அப்பொழுது நான் என்னுடைய வலது புறத்திலாகிலும் இடது புறத்திலாகிலும் போவேன் என்றான். அப்பொழுது லாபானும் பெத்துவேலும் பிரதியுத்தரமாக, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, உமக்கு நாங்கள் நலம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது. இதோ ரெபெக்காள் உமக்கு முன்பாக இருக்கிறாள். கர்த்தர் சொன்னபடியே அவள் உமது எஜமானனுடைய குமாரனுக்கு மனைவியாகும்படிக்கு அவளை அழைத்து கொண்டு போம் என்றார்கள். ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டபோது தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான். பிறகு அந்த ஊழியக்காரன் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் எடுத்து ரெபெக்காளுக்கு கொடுத்ததுமின்றி அவளுடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் சில உச்சிதங்களை கொடுத்தான். பின்பு அவனும் அவனோடு இருந்த மனுஷரும் புசித்து குடித்து இரவு தங்கினார்கள். காலையிலே எழுந்திருந்து அவன், என் எஜமானனிடத்திற்கு என்னை அனுப்பிவிடுங்கள் என்றான். அப்பொழுது லாபானும் அவனுடைய தாயும், 10 நாளாகிலும் பெண் எங்களோடு இருக்கட்டும், பிறகு நீங்கள் அழைத்து கொண்டு போகலாம் என்றார்கள். அதற்கு ஆபிரகாமின் ஊழியக்காரன், கர்த்தர் என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள். நான் என் எஜமானனிடத்திற்கு போக வேண்டும், என்னை அனுப்பிவிடுங்கள் என்றான். அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து, நீ இந்த மனுஷனோடு கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அதற்கு ரெபெக்காள், போகிறேன் என்றாள். அப்படியே அவர்கள் தங்கள் சகோதரியாகிய ரெபெக்காளையும் அவள் தாதியையும் ஆபிரகாமின் ஊழியக்காரனையும் அங்கிருந்து அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அவர்களை அனுப்பி வைக்கிற பொழுது ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள். அப்பொழுது ரெபெக்காளும் அவள் வேலைக்காரிகளும் எழுந்து ஒட்டகங்களின் மேல் ஏறி அந்த மனுஷனோடு கூட போனார்கள். ஊழியக்காரன் ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனான். ஈசாக்கு தென் தேசத்தில் குடியிருந்தான். அப்பொழுது அவன் லகாய்ரோயி எனப்பட்ட துறவின் வழியாய் புறப்பட்டு வந்தான். ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான். ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது ஊழியக்காரனை நோக்கி, அங்கே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனுஷன் யார் என்று கேட்டாள். அவர்தான் எஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னான். அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டிறங்கி முக்காடு போட்டுக்கொண்டாள். ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும் ஈசாக்குக்கு விரிவாக சொன்னான். அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். தொடர்ந்து நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். இதன் தொடர்ச்சியை ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.